கேட்ட மாத்திரத்திலே கேட்ட குரலுக்கு ஓடோடி வந்தவனாக சொக்கநாத பெருமானே கூலி ஆளாக இந்த இடத்திற்கு வருகை தந்திருக்கிறார் என்பதை பார்க்கிற பொழுது அழைத்த குரலுக்கு ஓடி வரக்கூடிய பராக்கிரமம் பொருந்தியவனாக அந்தர்யாமியாக உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களிலும் நான் இருக்கிறேன் என்று சொல்வதைப் போல எங்கள் பகவான், எங்கள் ஈசன், எங்கள் சிவபெருமான் இங்கே எழுந்தருளுகிறார். வந்தி அம்மைக்காக, வந்தி கிழவிக்காக, அவளுக்கு மோட்சம் தருவதற்காக ஆளாள சுந்தரனே. இறை பக்தி இருந்தால் போதாது, ஆண்டு முழுக்க 365 நாட்களும் பக்தி பரவசத்திலே இங்கே எல்லாம் வல்ல சொக்கன் வருகிறார், அற்புதமாக வருகிறார். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தலையிலே அற்புதமாக கூட ஏந்தி இங்கே அற்புதமாக சொக்கநாத பெருமான் வில்வ இதழ் கொண்ட அற்புதமான அந்த இதழ்களை தாங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதம் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அங்கே அற்புதமாக மண் சாத்துதல் நிகழ்ச்சிக்கு நாம் நேரடியாக செல்ல இருக்கிறோம். எங்கள் அருமைக்குரிய சிவாக சிரோன்மணி எங்கள் ராஜா பட்டர் அவர்கள் இன்றைக்கு சொக்கநாதராக வந்திக்கிழமை இடத்திலே பிட்டை வாங்கி உண்டு அந்த கடமையை எப்படி ஆற்றப் போகிறார் என்கிற அரிய பெரிய திருக்காட்சியை எல்லாம் வல்ல ஈசன் திருவருளினாலே இங்கே நாம் காண இருக்கிறோம் என்று சொல்லி அந்த மண்டபத்தை நோக்கி நாம் இப்பொழுது செல்ல இருக்கிறோம். எனவே கொஞ்ச நேரத்திற்கு இந்த லௌகீக விஷயத்தை விட்டு விட்டு அங்கே எனக்கு அது தருகிறார்கள், இங்கே எனக்கு இது தருகிறார்கள், இங்கே எனக்கு அப்படி தருகிறார்கள் என்று இங்கும் அங்கும் ஓடாமல் எல்லாம் வல்ல ஈசனுடைய கருணையை பெறுவதற்கு இந்த ஒரு மணி நேரம் நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்திற்கு நாம் இப்பொழுது செல்கின்றோம்.
ஆ அப்படியே காமிங்க, அப்படியே காமிங்க.
சரி.
ஆபீசர்ஸ் ஒரு 5 பேர் உட்கார மாதிரி ஒரு இடத்த ஒரு 5 பேர் சார், ஒரு 5 பேர் பின்னாடி உட்காருங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளி உட்காருங்க. கொஞ்சம் ஒரு 5 பேர் பின்னாடி உட்காருங்க தம்பி, கொஞ்சம் அப்படி போயிருங்க. சொல்லிடு, அவங்க லீல ஆரம்பிச்சே போயிடுவாங்க. ஒரு 5 பேர் மட்டும். ஒரு ஆபீசர்ஸ் கமிஷனர் வராரு, நீங்க அது வரைக்கும் இருந்து பாத்துக்கோங்க. தம்பி எந்திரிக்கிற மாதிரி கணக்கு பண்ணுங்க. வந்துட்டு அவங்க பின்னாடி
சரியா சிவா?
சார் அந்த வாங்க சார், எங்க உட்கார சார்? அங்க உட்கார.
உங்களுக்கு மறைக்காம.